இன்னைக்கு பஞ்சாயத்திற்கு வாங்கலான்னு ஒரு வேலையும் காணா. எவனுக்கு நம்ம பஞ்சாயத்து மேல நம்பிக்கை இல்லையா?
நீ சரியான ஆம்பளையா இருந்தா, மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, வேட்டி விட்ட ஆம்பளையா இருந்தா,
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி அதெல்லாம்?
சூடு சொரணை வெக்க மானம் இருந்தா நேர வெளிவிட்டு வாக்காளர் சந்தி. திராணி இல்ல, தெம்பு இல்ல, எதுக்கு சக்தி இல்ல? அண்ணா திமுக எதுக்க சக்தி.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
நீ சரியான ஆம்பளையா இருந்தா, மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, வேட்டி.
ஒன்னே சொல்லலப்பா நானு.
A few moments later.
உன் கைய காலா நினைச்சு கேக்குறப்பா, விட்டுருப்பா.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புன்னு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா?